ஹாய் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா அக்டோபர் மூணாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். அக்டோபர் மூணாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் பகல் நேரங்களில் மிதமான வெப்பநிலை இருக்கும். சில இடங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் மிதமான மழை, சில இடங்களில் சாரல் மழை, சில இடங்களில் கனமழை, சில இடங்களில் மிக கனமழை வரை பெய்யும். ஒரு சில இடங்களில் மழை பெய்யாமல் ஒதுக்கவும் செய்யும். அந்த இடங்களில் மறுநாள் வந்து கனமழை அல்லது மிதமான மழை பெய்யும். எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளோ மழை இருக்குங்கிறத பார்ப்போம். தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் மத்திய மேற்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய பகுதிகளில் நாம் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை எதிர்பார்க்கலாம். தஞ்சாவூர், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய வட மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்களில் பல இடங்களில் மிதமான மழை, கனமழை, ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பெய்யும். வங்கக்கடலில் தமிழ்நாட்டு அருகே காற்று சுழற்சி உருவாவதால் தமிழ்நாடு முழுவதும் நாம் மிதமான மழை, சில இடங்களில் சாரல் மழை, சில இடங்களில் கனமழை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். இதன் பிறகு அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை பெய்ய தொடங்கிரும். இந்த வருடம் வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் அதிகமான மழைப்பொழிவு காணப்படும். வட மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்கள், அதாவது நாகப்பட்டினம் முதல் சென்னை வரை உள்ள மாவட்டங்களில் அதிகமான மழைப்பொழிவு காணப்படும். தென் மாவட்டங்களில் சில இடங்களில் கனமழை பெய்யும். பெரும்பாலான இடங்களில் நாம் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.